நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர்வானவராதியம் ஜோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. இன்றைய தினம் குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாவசு ஆண்டு பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டிலே விஸ்வாவசு 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. இது மிகச்சிறந்த வருடங்களாகும். காலமும் கடலலையும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஏதோ குரோதி வருடத்தினுடைய அனுக்கிரக பாஷணம் இப்போது கொடுத்த மாதிரி தான் இருக்கிறது. அதற்குள் விஸ்வாவிச வருடம் வந்துவிட்டது. இந்த விஸ்வாவிசம் வருடந்தனிலே மழை செழிக்கும், மக்கள் நல்வாழ்வு பெறுவார்கள் என்று இடைக்காடர் பாடல் கூறுகிறது. 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் வருடங்களிலே சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த விஸ்வாவருடம் தனில் குரோதி ஆண்டை போலல்லாமல் குரோதி ஆண்டில் ஏற்கனவே மக்கள் கலவரமும் ஏராளமான மக்கள்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு மடிந்திருக்கின்றனர். இதெல்லாம் நிகழாமல் மேன்மேலும் மக்கள் நல்வாழ்வுடன் பெறவும் மக்கள் நல்ல தெய்வீக சிந்தனையுடன் இருந்து பக்தி மார்க்கம் பெருகவும் சங்கரா டிவியின் வாயிலாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். sankaratv இந்த நாடு முழுவதும் ஆன்மீக நிகழ்ச்சிகளையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட திருவிழாக்களையும் எல்லாவற்றையும் மக்கள் தங்கள் இல்லத்திலே இருந்து கண்டுகளிக்கும் வண்ணம் நேரடி ஒளிபரப்பு செய்து வருகிறார்கள். இவை மிகவும் பாராட்டுதற்குரியது. இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் தொகுத்து ஆன்மீக வழியிலே மக்கள் சிந்தனையை தூண்டும் வகையில் ஒளிபரப்பி வரும் சங்கரா டிவியினருக்கும் அந்த நிகழ்ச்சியை காணும் அத்தனை பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் என்னுடைய மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.